வாராகியோடைய அருள் வந்து நம்ம எல்லாருக்குமே எல்லா குடும்பத்துக்குமே வந்து முழுசாக கிடைக்கணுன்றதுக்காக தான் நம்ம இந்த பதிவு வந்து கொடுத்துருக்கோம். இந்த வாராகி பூஜையை வந்து யாரும் வந்து தவறாமல் கண்டிப்பாக வந்து செய்து பாருங்க. நம்மளுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை பஞ்சமி வருது. அதுவும் சித்திரை மாதத்தில் நம்மளுக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி வர்றதால வந்து கண்டிப்பாக நம்ம யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கோ, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த தேய்பிறை பஞ்சமியில் எப்போதுமே வந்து நம்ம பூஜையை வந்து முத முறையாக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, விரதம் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, இந்த விளக்கேற்றுற பரிகாரம் இதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நம்மளுக்கு அந்த தேய்பிறையை எப்படி வந்து தேஞ்சிக்கிட்டே போகுதோ அந்த மாதிரி நம்ம பிரச்சனைகளையும் கஷ்டங்களும் நம்மளுக்கு வந்து தேய வச்சு கொடுப்பாங்க நம்ம வாராகி தாய் அவங்க. அதனால் முழு மனசோடு நம்ம வாராகியை கண்டிப்பாக வந்து நம்ம மனசார நினச்சி இந்த பூஜையை வந்து பண்ணும்போது நம்மளுக்கு 100% நம்மளுக்கு நல்ல பலனை வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருமே வாராகியுடைய இந்த பூஜையை கண்டிப்பாக செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலையும் எல்லா பிரச்சனையும் தேய்ந்து போகணுன்ற நல்ல ஒரு பூஜை முறை இது. யாரும் வந்து இதை மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டுருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த பூஜையை செய்து பார்த்து வாராகியோடைய அருளை நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து முழுமையாக வந்து அடையணும்னு தான் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க, நம்ம வீட்டில் ஃபோட்டோவோ இல்லை சிலையோ எது வச்சுருந்தாலுமே நம்ம இல்லை ஃபோட்டோ இல்லை சிலை இல்லை அப்படின்னாலும் நம்ம ஒரு அகல் விளக்கில் வாராகி தாயை நினச்சி நம்ம விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு கூட நம்ம இந்த பூஜையை வந்து நம்ம தொடங்கலாம். தேய்பிறை பஞ்சமின்றதால பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு நாளுன்னு சொல்லலாம். தேய்பிறை பஞ்சமியில் நம்மள வாராகியை முத முறையாக நம்ம வந்து புதுசாக பூஜை பண்ணுறவங்க கூட இந்த தேய்பிறை பஞ்சமியில் ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறீங்களோ கண்டிப்பாக நடக்கும். இந்த பூஜைக்கு என்னென்ன பொருள் வேணுன்றது பார்க்கலாம். பாருங்கள், 5 அகல் விளக்கு, தேவையான அளவு வந்து பூக்கள் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் மாதுளம்பழம், தேங்காய், அடுத்து வந்து மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்கு இருந்தால் வைக்கலாம், இல்லை சக்கரவள்ளி கிழங்கு, நாட்டு சர்க்கரை, எலுமிச்சம்பழம், பானகம் பண்ணுறதுக்காக நம்ம வந்து நாட்டு சர்க்கரை, எலுமிச்சம்பழம், ஒரு ஏலக்காய் வச்சுருக்கோம். இப்போ இந்த விளக்கு வைக்கிறதுக்காக தாம்பூல தட்டில் நம்ம வந்து பச்சரிசியை வந்து நிரப்பி பரப்பி வச்சுருக்கோம். அதில் ஒரு ரூபாய் நாணயம் வைக்கலாம். எப்போயுமே வந்து விளக்கு வைக்கும்போது வெறுமையாக வைக்கக்கூடாது. அதனால் வந்து நம்ம அதில் 1 ரூபாய் நாணயம் வைக்கலாம். அந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு மஞ்சளும் குங்குமமும் பொட்டு வச்சு அதுக்கப்புறமா நம்ம விளக்கு வந்து எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம இந்த பூஜை வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக எப்படி செய்திருக்கோன்றதை நம்ம காமிச்சிருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோவாக இல்லாமல் வாய்ஸில் நிறைய பேர் வந்து வீடியோ வருது. நம்ம வந்து இது பூஜை முறையை எப்படி செய்யணுன்ட்டு நம்ம வந்து செய்து காமிச்சிருக்கோம். இதை மாதிரி நீங்களும் செய்து வாராகி அம்மனுடைய அருளை பெறணுன்றது தான் என்னுடைய ஆசை. அதனால் நீங்களும் இந்த பூஜையை கண்டிப்பாக செய்து பாருங்கள். 100% கண்டிப்பாக நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க வாராகி. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம 5 அகல் விளக்கு புதுசாக இருந்தால் நல்லது. இல்லைனாலும் நம்மளுக்கு வீட்டில் இருக்கிற விளக்காக இருந்தாலும் நம்ம நல்லா வந்து கழுவி சுத்தம் படுத்தி அதுக்கு குங்கும மஞ்சள் பொட்டு வச்சு இந்த மாதிரி நம்ம அரிசியில் 5 விளக்கையும் வச்சு பூ அலங்காரம் பண்ணிட்டு நெய் தீபம் இல்லை தேங்காய் எண்ணெய் இல்லை நெய் ஊற்றி நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வந்து நெய்யாவது தேங்காய் எண்ணெயாவது ஊற்றி நம்ம வந்து பூஜை பண்ணலாம். பெரும்பாலும் நெய் ஊற்றி விளக்கேற்றுறது எல்லா கடவுளுக்குமே உகந்தது. அதுவும் வாராகிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நம்ம நெய் தீபம் ஏற்றிக்கலாம். அந்த பஞ்சமி தாய்க்கு நம்ம 5 வகையான விளக்கேற்றுறோம். எப்பயுமே வந்து அவங்களுக்கு 5 விளக்கு தான் ஏற்றணும். 5 மண்ணகல் எடுத்து நம்ம விளக்கேற்றிக்கலாம். இதில் வந்து சிகப்பு கலர் பஞ்சுத்திரி போடுங்க. அதுதான் வந்து நம்மளுக்கு ரொம்ப சிறந்தது. அவங்களுக்கு நெய்வேத்தியத்துக்கு மாதுளம் பழமும் சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருக்கோம். அடுத்து வந்து பானகம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். மெயினாக வந்து வாராகி அம்மனுக்கு பானகம் கண்டிப்பாக வைக்கணும். அதனால் வைங்க. ஒன்றும் இல்லை, பானகம் வந்து ஒரு சிலர் வந்து புளி கரைச்சி அதில் நாட்டு சர்க்கரை சேர்த்து லெமன் சேர்த்து கொஞ்சம் வந்து சுக்குத்தூளும் ஏலக்காய் தூளும் சேர்த்து அதுதான் வந்து ஒரிஜினலாக பானகம் பண்ணுறது. ஒரு சிலருக்கு அதுக்கு டைம் இல்லை, என்னால் அதெல்லாம் வந்து செய்ய முடியல அப்படின்னா நம்ம எலுமிச்சஞ்சாறில் நம்ம வந்து நாட்டு சர்க்கரையை சேர்த்து அதனோட வந்து ஏலக்காய் ஒன்று தட்டி போட்டு நம்ம பானகமாக வந்து வாராகி அம்மனுக்கு நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வளர்ப்பிற பஞ்சமி தேய்பிற பஞ்சமி 2 நாள்லேயுமே கண்டிப்பாக இந்த பூஜையை செய்து பாருங்கள்.
ஒரு பூஜை ஒரே ஒரு வளர்ப்பிறையோ இல்லை தேய்பிறையோ நீங்கள் இந்த பூஜையை செய்த உங்களுக்கு அடுத்து வர அந்த 15 நாளுக்குள்ளாரையே, அடுத்து வர அந்த பஞ்சமிக்குள்ளாரையே உங்களுக்கு என்ன கேட்டீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும்பா. ஏன்னா இந்த பூஜையை செய்து பார்த்து நான் வந்து பயன் அடைஞ்சிருக்கேன். எனக்கு வாராகி வந்து எனக்கு நேராக வந்து பேசியிருக்காங்க. எனக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, உடம்பே வந்து சிலுக்குது. உண்மையாக நடந்த விஷயம் எனக்கு. அதனால் வந்து நீங்களும் இது செய்து பாருங்கள். இந்த பூஜையை நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு தாயார் வந்து உங்களாண்டியே வந்து நேராக வந்து பேசுவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்டேயே நேரடியாகவே கேட்கலாம். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முழு மனசோட அவங்கள கண்டிப்பாக வந்து ரொம்ப ஒரு நம்ம அம்மா கிட்ட எப்படி நம்ம உரிமையாக வந்து கேட்போமோ, நம்ம அம்மா கிட்ட கூட இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கேட்க முடியாது, நம்ம பெத்த தாய்கிட்ட கூட. ஆனால் இந்த தாய்கிட்ட நம்ம உரிமையாக வந்து நீங்கள் ஒரு அதிகாரமாக கேட்கலாம், எனக்கு இதை செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு. அதுக்கு நம்ம முழுசாக அவங்கள நம்பணும். நம்பினா கண்டிப்பாக அவங்க நம்மளை கைவிட மாட்டாங்க. இதை வந்து நான் உணர்ந்திருக்கிறேன். இந்த மாதிரி பூஜை வந்து நான் ஒரு வருஷமாக செய்துட்ருக்கேன். எனக்கு செய்த நாள்லேருந்தே எனக்கு நல்ல பலன் கிடச்சிருக்கு. எனக்கு மனசு அளவில் வந்து ஒரு நிம்மதி கிடச்சிருக்கு, ஒரு தெளிவு கிடச்சிருக்கு. எனக்கு தொழிலில் நல்லா இருக்குது, உடல் நலம் நல்லா இருக்குது, வீட்டில் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து எனக்கு கடன் பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மியாயிருக்கு. அதனால தான் சொல்கிறேன், நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக செய்து பாருங்கள். நான் அடைஞ்ச அந்த பயனை நீங்களும் அடையணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவை, இந்த பூஜை பதிவு வந்து போட்டிருக்கேன். நான் இந்த யூடியூப் சேனலே வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணமும் வாராகி தாய் தான். ஏன்னா நான் அவங்கள மனசார வந்து நினச்சிருக்கேன், நான் இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு தொழில் வந்து நல்லபடியாக செய்யணுன்ட்டு. நான் வந்து தொழிலும் எனக்கு நல்லபடியாக நடக்குது. நம்ம சேனல் மூலயமா வாராகி அம்மாவை நம்ம பூஜை பண்ணுறதை நம்ம காமிக்கிறோம் அப்படின்றதே எனக்கு ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷம். எனக்கு நான் என்னெல்லாம் பூஜை வீட்டில் பண்ணுறேனோ நான் அத்தனை பூஜையுமே வந்து நான் சேனலில் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதனால் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க திரும்பவும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து சாமிங்களுடைய பதிவெல்லாம் நிறைய வரும். ரொம்ப மெயினாக வாராகியோட பதிவு நிறைய வரும். அதனால் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்கலாம். நீங்களும் ஒரு சிலர் தெரியாதவங்க, பூஜை முறை தெரியாதவங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, கேட்குறாங்க ஃபோன் பண்ணி. அதனால் வந்து நீங்கள் அப்படி தெரியாதவங்க நம்மளுடைய சேனலில் நம்மளுடைய வீடியோஸ் பார்த்தாலே வந்து அந்த பூஜை முறைகள் எப்படிலாம் நம்ம செய்கிறோன்றதை நம்ம செய்ய பார்க்கலாம். அதே சமயத்தில் நம்ம கோவிலுக்கு போக முடிஞ்சால் அன்னைக்கு பஞ்சமி தேதியில் நம்ம கோவிலுக்கு போயிட்டு நம்ம வாராகிக்கு தேங்காயிலையோ இல்லை பூசணிக்காயிலையோ விளக்கு போட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதே நடக்கும்பா. தேங்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சமி அன்னைக்கு ஏலக்காய் போட்டு தீபம் ஏற்றுங்க. ஒரு பஞ்சமி அன்னைக்கு பச்சை கற்பூரம் போட்டு ஏற்றுங்க. ஒரு பஞ்சமி அன்னைக்கு லவங்கம் போட்டு ஏற்றுங்க. இந்த மாதிரி நான் ஒரு பஞ்சமி அன்னைக்கு ஜவ்வாது போட்டு ஏற்றுங்க. இது ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒவ்வொரு விதமாக வந்து அந்த பூஜையை வந்து நீங்கள் மேற்கொள்ளும்போது படிப்படியாக உங்களுக்கு இருக்கிற அத்தனை பிரச்சனையுமே குறைச்சி அவங்க வந்து நம்மளுக்கு முழுமையாக வந்து நம்மளுக்கு அருள் புரிவாங்க. இது வந்து 100% இல்லைப்பா, 200% உண்மையான ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். நான் வந்து உணர்ந்திருக்கேன். நான் அதனால தான் இந்த பதிவில் உங்களுக்கு இத்தனை முறை சொல்கிறேன். நீங்களும் வாராகி தாயை கண்டிப்பாக வந்து நினச்சி இந்த மாதிரி ஒரு பூஜையை செய்து பாருங்கள். இல்லைம்மா என்னால் இவ்வளோலாம் வந்து பண்ண முடியாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சு அந்த அம்மாவோடைய மந்திரத்தை, அந்த அம்மாவோட ஸ்லோகத்தை, உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ, எனக்கு மந்திரமே தெரியல ஒன்றுமே தெரியலனாலும் பரவாயில்ல, ஓம் வாராகியே போற்றி அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அவங்க வந்து உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நின்று உங்களுக்கு வந்து பதில் சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. நீங்களும் வந்து என்ன தேவையோ அவங்களோட உரிமையாக கேட்டு வாங்கலாம். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த பூஜையை செய்து பாருங்க. வாராகியோட அருள் வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கிற இந்த பஞ்சமி வந்து நம்மளுக்கு 28ஆம் தேதியும் இருக்குது, 29ஆம் தேதியும் இருக்குது. 28ஆம் தேதி காலையில் ஆரம்பித்து 29ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் வரைக்கும் இருக்குது. உங்களால் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்ய முடியாதவங்க கூட திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம 7 மணிக்குள்ளே இந்த பூஜையை வந்து செய்யலாம்ப்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து வாராகிக்கு நைட்டில் செய்கிறது தான் பூஜை வந்து ரொம்பவும் வந்து பிடிக்கும். அதனால் 6 மணிலேருந்து நம்ம நைட்டு 9 மணி வரைக்கும் 10 மணி வரைக்கும் கூட இந்த பூஜையை நம்மளுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ செய்யலாம். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால நிறைய பேர் வேலைக்கு போகிற லேடிஸாக இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து வீட்டில் இருக்கிறதுக்கு ரெஸ்ட் கிடைக்கும். வீட்டில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அன்னைக்கு இந்த பூஜையை வந்து செய்யலாம். இல்லைம்மா எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் சமைச்சிருக்கோம், வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு குழந்தைங்க இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் கூட குளிச்சுட்டு எழுந்திரிச்சு நீங்கள் இந்த விளக்கேற்றுங்க, இந்த பூஜை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். உங்கள் வாழ்க்கையிலையும் வந்து எல்லாமே நல்ல விஷயமாவே வாராகி தாய் செய்து கொடுப்பாங்க. அதுக்கு பரிபூரணமாக வாராகி தாயை வந்து நீங்கள் முழு மனசோட நம்பி இந்த பூஜையை செய்யுங்க. நம்மளுக்கு எல்லாமே வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பானகம் பாருங்கள், பானகம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பானகம் தான் மெயினாக வந்து வாராகி தாய்க்கு நம்ம வைக்க வேண்டிய பொருள். அதனால் பானகம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். நம்மளுக்கு தெரிஞ்ச வாராகியுடைய அந்த 108 மந்திரம் சொல்லலாம். இல்லை அப்படின்னா எங்களுக்கு சொல்ல தெரியல, நாங்கள் புதுசு, அதனால் எங்களுக்கு தெரியல அப்படின்றவங்க நம்மளுக்கு யூடியூப்லேயே வந்து மந்திரங்கள்லாம் வரும், பாடல்லாம் வரும், அந்த அம்மாவோட ஸ்லோகம் வரும், காயத்ரி மந்திரம் வரும். அதனால் நம்ம அதை நம்ம போட்டு விட்டுட்டு கூட நம்ம இந்த பூஜையை பண்ணலாம். அவங்களுக்கு வந்து மலர்களால் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா மஞ்சளால் அர்ச்சனை பண்ணலாம், குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். அது இந்த தேய்பிறை பஞ்சமியில் அந்த அம்மாவுக்கு குங்குமம் மஞ்சள் அர்ச்சனை வந்து அவ்வளோ வந்து ரொம்ப பிடிக்கும். முடிஞ்சால் விரலி மஞ்சளில் நம்ம வந்து மாலை கட்டி போடலாம். நம்ம பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக அம்மாவுக்கு ஆரத்தி எடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு டிஷ்டி பட்டிருக்கும். அதனால் நம்ம வந்து டிஷ்டி கழிக்கிறதுக்காக நம்ம ஆரத்தி எடுக்கிறோம். நம்ம எப்படி வந்து ஒரு வீட்டில் நல்ல விசேஷம் நடந்தால் நம்ம வந்து ஆரத்தி கரைச்சி வந்து நம்ம வந்து செய்வோமோ அந்த மாதிரி நம்ம அம்மாவுக்கும் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஆரத்தி எடுக்கலாம். ஓம் வாராகியே போற்றி, ஓம் வாராகியே போற்றி, ஓம் வாராகியே போற்றி. இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் உங்களுக்கு தூங்கும் போதும் சரி, நம்ம இருக்கும்போதும் சரி, சாப்பிடும் போதும் சரி, நம்ம மனசுல நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தாலே போதும், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போயிடும். அதனால எல்லாருமே இந்த பூஜையை வந்து மிஸ் பண்ணாம பண்ணுங்க.